ஹலோ கஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோட சேர்த்து ஒரு கலப்பையும் சேர்ந்து சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் எஃப் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர் அஞ்சு குத்து ஒன்பது குத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயின் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கிரிகளா ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இதே மாதிரி பிடிஓ பவர் அப்படின்னு ஆர்பிஎம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க டாப்பு வெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிஎன் முப்பத்தி மூணு ஆர்டிஓஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பைங்க ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க கலப்பையோட வியூ எல்லாமே தெளிவாக காட்டியிருக்க பார்த்துக்க கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க இந்த இரண்டுமே சேர்த்து ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க இந்த இந்த ரெண்டு சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் விலை சொல்லிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கிராஜுவேட் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் Okay guys, thanks for watching!